சிப்காட் அருகே எதார்லப்பட்டி கிராமத்தில் ஸ்ரீ முத்து மாரியம்மன் கோவில் தீமிதி திருவிழா நூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் தீமிதித்து தங்களது நேர்த்தி கடனை செலுத்தி வழிபட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் சிப்காட் அருகே எதார்லப்பட்டி கிராமத்தில் ஸ்ரீ முத்து மாரியம்மன் கோவில் திருவிழா இன்று வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவானது மூன்று தலைமுறைகளாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டும் திருவிழா ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் சிறப்பாக நடைபெற்றது. இந்த திருவிழாவில் நூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் முத்து மாரியம்மன் கோவிலில் தீமிதித்து தங்களது நேர்த்தி கடனை செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் ஸ்ரீ முத்து மாரியம்மன் கோவில் பூசாரி வீரமணி சாமியாடி ஊர் பொதுமக்கள் மற்றும் பக்தர்களுக்கு சாட்டையடி நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஊர் கவுண்டர் முத்து கவுண்டர், கோவில் தர்மகர்த்தா தங்கவேலு, பட்டாக்கார் மாரியம்மன் மாரியப்பன் கோவில் நிர்வாகி பொன்னுசாமி, ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் ஊர் பொதுமக்கள் என ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பாக அன்னதானமும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. பக்த கோடிகள் அன்னதானம் அருந்துவிட்டு அம்மன் அருள் பெற்றுச் சென்றனர்.